மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நேற்றைக்கு இது சம்பந்தமாக நான் விரிவாக இங்கே பதில் சொல்லியிருக்கிறேன். ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் பயன்பட்டு வருகிறார்கள். பெருமதிப்புக்குரிய மன்ற உறுப்பினர் இங்கே சொன்னதைப் போல அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அதாவது இந்த சுகாதார இந்த இதில் மட்டும் இன்சூரன்ஸில் இருக்கிற இந்த ஸ்கீமில் இருக்கிற முரண்பாடுகளை மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்கிறேன். பிரீமியம் தொகை அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வெறும் அறுநூற்றி தொண்ணூத்தொம்போது, இப்போ மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாக உயர்த்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் குடும்ப ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம், இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்த்திருக்கிறாங்க. அவர்களுடைய ஆட்சி காலத்தில் காப்புறுதி தொகை வெறும் ரெண்டு லட்சம், இப்போ முதல்வர் அவர்கள் ஐந்து லட்சமாக உயர்த்திருக்கிறார். சிகிச்சை முறைகள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மட்டும்தான், இப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகள் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தொள்ளாயிரத்தி எழுபது, இப்போ ரெண்டு மடங்கு உயர்ந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு. அவர் சொன்னார்ல இந்த டிரான்ஸ்பிளான்ட், அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த பிரத்யேக சிகிச்சை முறைகள் வெறும் ரெண்டு, இப்போ எட்டு. இப்போ இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்சூரன்ஸுங்கிறது மாண்புமிகு முதலமைச்சருடைய அந்த வழிகாட்டுதல் தான் இப்போ வந்து தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த எட்டு உயர் அறுவை சிகிச்சைகள் எதுங்கிறது அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை, காதுவால் நரம்பு உள் வைப்பு அறுவை சிகிச்சை, ஸ்டெம் செல் மாற்று அறுவை சிகிச்சை, நுரையீரல் மற்றும் இருதய மாற்று அறுவை சிகிச்சை, நுரையீரல் வால்வு மாற்று அறுவை சிகிச்சை, செவிப்புல மூளைத்தண்டு உள்வைப்பு அறுவை சிகிச்சை, இது எல்லாமே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த நான்கு ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் ரெண்டே ரெண்டு இந்த மாற்று அறுவை சிகிச்சைகள் மட்டும்தான் கடந்த காலத்தில் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அவர் சொன்னார் எங்கேயோ வந்து மறுக்கப்படுகிறதுன்னு, அது மாதிரி மறுக்கப்படுகிற மருத்துவமனைகளில் அவர் பட்டியல் தந்தால் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட இந்த மருத்துவக் கல்லூரிகள் பற்றும் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இது சம்பந்தமாக நிறைய தடவை நான் சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதே அவையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தான் இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டும் ஒரு அமைப்பை ஒன்று உருவாக்கினார். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி என்கின்ற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தவர் அவர் தான். இந்த பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் சம்பந்தமாக ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கிறோம். இந்த பதினோரு மருத்துவக் கல்லூரியில் ஆறு ஏழு மருத்துவக் கல்லூரிகள் ஏஎஸ் பெறப்பட்டது என்பது அப்போதுதான். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் பெறப்பட்டது, இடங்கள் தேர்வு செய்யப்பட்டது எல்லாமே அப்போதான். இந்த பதினோரு மருத்துவக் கல்லூரிகளில் நீங்கள் தொடங்கி வச்சீங்களே தவிர இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஏறத்தாழ நாலு அஞ்சு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியின் அந்த பணிகள் முடிவுற்று தொடர்ந்து திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. இதுலேயும் கூட பத்து மருத்துவக் கல்லூரியின் மருத்துவமனைகள் தான் கடந்த நான்கு ஆண்டுகளில் தொடர்ச்சியாக அவை கண்டுபிடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. நாகப்பட்டினம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தண்ணீர் வசதியே இல்லாத ஒரு நிலையில் அந்த மருத்துவக் கல்லூரி திட்டமிடப்பட்டது. மாண்புமிகு முதல்வர் தான் இன்னைக்கு அதுக்கான வசதியை பண்ணி இப்போ திறந்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நா நாமக்கல்லையும் குடிநீர் வசதியே சுத்தமாக இல்லாத இடத்துல ஒரு மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனையும் நீங்கள் திட்டமிட்டு அது இன்னைக்கு அதுக்கான முழு செலவையும் நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே அந்த இடத்துல செலவு பண்ணி இப்போ அது பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இன்னும் கூட கடைசியாக ஒரு மருத்துவக் கல்லூரி உதகையில் முடிக்கப்பட்டு கல்லூரி திறந்து வைக்கப்பட்டது. வருகிற ஐந்தாம் தேதி தான் அந்த மருத்துவமனை திறந்து வைக்கப்படவே இருக்கிறது. அவ்வளவு கட்டுமான பணிகளும் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் ஏறத்தாழ முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மருத்துவக் கல்லூரிகள் அறிவிக்கப்பட்டது என்பது ஒன்று, அறிவிக்கப்பட்ட எல்லா மருத்துவக் கல்லூரிகளும் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்ததென்றால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இருக்கின்ற நிதி ஆதாரம் தான் என்பதை அவர் நன்றாக அறிவார் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.